ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சூப்பரான நம்ம சட்னி ரெசிபி பார்க்கலாம். இந்த சட்னி எங்கள் வீட்டில் வச்சா மீதவே மிஞ்சாதுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இந்த சட்னிக்கு நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் வந்து சின்ன பூண்டு பல்லாக இருக்கிறதுனால பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். அதோட நான் ஆறு காஞ்ச மிளகா, ஆறு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்குங்க. நான் இன்னைக்கு வந்து பெரிய வெங்காயம் வந்து நல்லா பெரிய சைஸில் நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் அதுக்கு ஈக்க அதுக்கு தேவையான காரத்தை நான் சேர்த்துருக்கேன். இப்போ பெரிய வெங்காயத்தை வந்து நான் கட் பண்ணி நாலு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து தக்காளி கட் பண்ணி எடுத்துப்போம். தக்காளி வந்து நான் நாலுக்கு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டா சின்ன தக்காளின்னா தான் நான் எடுத்திருக்கேன். இந்த அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தக்காளி கட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை. கொத்தமல்லி தழை காம்போடு எடுத்துக்கோங்க. காம்பில் நிறைய சத்து இருக்குது. ஸோ நான் அடியை மட்டும் கிள்ளிட்டு காம்போடு தான் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி புதினா இப்போ சேர்த்து ஒரு கிள மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப அடுப்பில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மல்லித்தழை சேர்த்ததும் ஒரு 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 தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். ஆஃப் பண்ணி இப்போ நல்லா ஆற வச்சு எடுத்துப்போம். நம்ம பாருங்க ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கங்க. நைஸாக அரைச்சாலும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சாலும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் கரகரப்பாக அரைச்சா சாப்பிட மாட்டாங்க. ஸோ நைஸாக தான் நான் அரைச்சிருக்கேன். அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிய விட்டுட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் விழுது, அதை வந்து கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து நம்ம கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதக்கிட்டோம். ஸோ சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிடலாம். இது சட்னி வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கே ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.